அனைத்து பக்த கோடிகளுக்கு வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, பூஜை அறையில் செய்யக்கூடாத ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூஜை அறை அப்படிங்கிறது ரொம்ப புனிதமான ஒரு இடங்க. அந்த பூஜை அறையில் நம்ம சில விஷயங்களை செய்யலாம், சில விஷயங்களை செய்யக்கூடாது. அது என்ன செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னா, பூஜை அறையில் அசுத்தமான பொருட்கள், அதாவது ரொம்ப நாளாக விளக்குலாம் விளக்காமல் இருக்கும், பஞ்ச பாத்திரங்கள்லாம் விளக்காமல் இருக்கும், அந்த பொருட்கள்லாம் அந்த இடத்துல வைக்காதீங்க. நல்லா சுத்தமாக கழுவி வைங்க. அதே மாதிரி குப்பை, கண்ட கண்ட இடத்துல குப்பை இருக்கிறது, காஞ்சு போன பூக்கள் இருக்கிறது, அதெல்லாம் அப்புறப்படுத்திடுங்க. காலணிகள், உடைந்த பொருட்களை வைக்காதீங்க. இது நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை குறைக்கும். அடுத்தது உணவு மற்றும் பானங்கள். பூஜை அறையில் உணவுப் பொருட்களை வச்சு சாப்பிடாதீங்க. அதே மாதிரி தேவையில்லாத பானங்களை வச்சு சாப்பிடாதீங்க. அங்கே போய் சேமித்து வைக்காதீங்க. இதெல்லாம் ரொம்ப தவிர்க்கணும். இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்காதுங்க. இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு கஷ்டங்களை தான் நிறையா கொடுக்கும். இதனால் நமக்கு பார்த்திங்கன்னா சுப காரியங்கள்லாம் தடைப்படும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முன்னேற்றமும் தடைப்படும், தொழில் நஷ்டம் ஏற்படும். இதெல்லாம் சரி செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பூஜை அறையில் நின்று சண்டை போடாதீங்க. பூஜை அறை அப்படிங்கிறது ஒரு அமைதியான இடம். ஒரு மன திருப்திக்காக நம்ம போய் பூஜை அறையில் கும்பிடுறோம். ஆனால் அங்கே போய் நின்றுட்டு நம்ம சண்டை போடுறது ரொம்பவே தப்புங்க. வாக்குவாதம் செய்யாதீங்க. பூஜை செய்யாமல் இருக்காதீங்க. தினமும் ஒரு நேரமாவது விளக்கேற்றுங்க. தினமும் ஏற்ற முடியலையே அப்படின்னா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையிலாவது விளக்கை ஏற்றுங்க. தினசரி கொஞ்ச நேரமாவது அந்த பூஜை அறையில் உட்காந்து தியானம் பண்ணுங்க. அதே மாதிரி பூஜை பொருட்களில் வந்து குங்குமம் அந்த மாதிரியான பொருட்களை வந்து கையாளும் பொழுது கவனமாக கையாளணும். ஏன்னா அதெல்லாம் சிதறிட விடக்கூடாது. அதெல்லாம் நமக்கு வந்து அசுபமான ஒரு செய்தியை தரதாக சொல்கிறாங்க. அதனால் பூஜை பொருட்களை கையாளும் பொழுது மிக கவனமாக கையாளணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. இதெல்லாம் கடைபிடிச்சிட்டு வாங்க. அடுத்ததாக பெண்கள் மாதவிடாய் காலத்தில் பூஜை அறைக்கு போகக்கூடாது. ஆனால் அதையும் மீறி சிலர் போவாங்க. அப்படி போகிற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்க்ரீன் போட்டுக்கோங்க. இல்லைன்னா கதவு இருந்தால் கதவு மூடிடுங்க. பூஜை அறை பராமரிப்பு ரொம்ப முக்கியங்க. இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் செய்கிறீங்க அப்படின்னா இனிமேல் செய்யாதீங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம தவிர்த்தோம் அப்படின்னால்தான் நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வருவாள். அதே போல் வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.